Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சமையலில் சின்ன சின்ன டிப்ஸு தான் ஷேர் பண்ண போகிறோம். முட்டைக்கோஸ் பொரியல் வைக்கும் போது கடாயிலே போட்டு வேக வைக்கும் போது அந்த முட்டைக்கோஸோட நிறம் மாறிடும். அப்படி மாறாமல் வைக்கிறதுக்காண்டி டிப்ஸு தான் ஷேர் பண்ண போகிறேன். முட்டைக்கோஸை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு பாசி பருப்பையும் ஒரு அரை மணி நேரம் தண்ணியில் ஊற போட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ முட்டைக்கோஸு பாசி பருப்பு ரெண்டையும் சேர்த்து நம்ம ஆவியில் வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். முட்டைக்கோஸு 5 நிமிஷத்துலேயே வெந்துடும். அந்த முட்டைக்கோஸை நம்ம தாளிப்பெலாம் ரெடி பண்ணிவிட்டு போட்டு ஒரு 2 நிமிஷம் கிளறி விட்டுட்டா போதும். சூப்பரான ஒரு முட்டைக்கோஸ் பொரியல் கல்யாண வீட்டு ஸ்டைலில் ரெடி ஆயிரும். சாம்பார் என்னதான் வச்சாலும் டேஸ்ட்டே இருக்க மாட்டுக்குன்னு நினைக்கிறவங்க ஒரு கப்பளவுக்கு துவரம்பருப்பு எடுத்தால் அதே கப்பளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். சட்டியில் வேக வச்சு தாளிக்கிறதுக்கு ரொம்பவே லேட்டாகும். நம்ம குக்கர்லையே தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, ஜீரகத்தூள், காயத்தூள், பூண்டு எல்லாம் போட்டு ஒரு 3 விசில் விட்டால் போதும். இப்போ இதை ஓப்பன் பண்ணி தாளித்து விட்டால் மணக்க மணக்க சாம்பார் ரெடி ஆயிரும். நம்ம கத்திரிக்காய் பொரியல்லாம் வைப்போம். அந்த டைமில் கத்திரிக்காய் கொஞ்சம் கிளுகிளுன்னு இல்லாமல் இருக்கிறதுக்காண்டி கத்திரிக்காவை நல்லா கட் பண்ணி ஃபஸ்ட்டு தண்ணியில் போட்டு வச்சுக்கணும். இந்த அளவுக்காவது நம்ம கத்திரிக்காவை கட் பண்ணி எடுத்துக்கணும். ரொம்ப மெல்லிசாக கட் பண்ணாலும் அது வதங்கி கூலாக போயிடும். கத்திரிக்காவை தண்ணி எதுவுமே ஊற்றாமல் நல்லா மசாலாவிலே போட்டு நம்ம கத்திரிக்காவோட தோல் நிறம் மாறுற வரைக்கும் பெரட்டி விட்டுட்டே இருக்கணும். இந்த அளவுக்கு மாறின பிறகு தான் நம்ம தண்ணி விட்டு இறக்கணும்னா கத்திரிக்காய் பொரியல் சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதம், தக்காளி சாதம் ஏதாவது செஞ்சுருக்கோன்னா கடைசியில் இந்த மாதிரி தாளித்து விடுங்க, செம சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக பட்டரும் தேங்காய் எண்ணெயும் விட்டுருக்கிறேன். கருவேப்பிலை, மோர் மிளகா போட்டு நல்லா தாளிச்சிட்டு இது கூடயே நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ இதை எடுத்து நம்ம வெரைட்டி ரைஸில் மெயினாக சாம்பார் சாதத்தில் விட்டு ஒரு கிளறி இறக்கி சாப்பிடும் போது செம சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதம் நல்லா பட்டர் வாசனையும் மணக்க மணக்க இருக்கும். கடைசியில் மல்லியில் தூவி ஒரு கிளறு கிளறி விட்டால் போதும். டெய்லி இட்லி தோசை செய்யும் போது எல்லா பயிர்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணி செய்யும் போது ரொம்பவே ஹெல்த்தாக இருக்கும். துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, பாசிப்பயிறு, சுண்டல், உளுந்து எல்லாத்தையுமே நான் ஊற வச்சு வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி ரொம்ப ஹெல்த்தியான தோசை அரைச்சி வச்சுக்கிட்டனா போதும். இதுக்கு நம்ம மிக்சிலே அரைச்சிக்கலாம். நல்லா வத்தல் ஜீரகம்லாம் போட்டு நல்லா காரசாரமாக இருக்கும். சட்னி கூட தேவைப்படாது. லைட்டாக பொடி தொட்டு கூட நம்ம சாப்பிட்டு முடிச்சிடலாம். தக்காளி எல்லாம் போட்டு அரைச்சிருக்கிறதுனால தோசையும் ரொம்பவே மணமாக இருக்கும். டெய்லி நம்ம வீட்டில் சமையல் முடித்தது மட்டும் இல்லாமல் அப்பப்போ சில பொருளையும் க்ளீன் பண்ணி விட்டுக்கலாம். மிக்சியை நான் சமையல் முடித்ததுமே டெய்லி நல்ல ஒரு ஈர துணியை வச்சோ இல்லை இந்த மாதிரி கொல்லினை ஸ்ப்ரை பண்ணி விட்டுட்டு நம்ம தொடச்சி எடுத்துட்டனாலே மிக்சி ஜார் வந்து எப்பவும் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். மிக்சியில் எந்த வித ஃபால்ட்டுமே வராது. கொஞ்சம் கூட அழுக்குப்படியாமல் நம்ம தொடச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் அப்பப்போ லூஸ் ஆகிற ஸ்க்ரூவையும் நம்ம டைட் பண்ணி வச்சுட்டே வந்தால் ரொம்ப நாளைக்கு மிக்சி ஜார் நல்லா உழைக்கும். நம்ம யூஸ் பண்ணுற மிக்சி ஜாரை சிங்கில் பாத்திரத்தோடு தூக்கி போட்டுறக்கூடாது. கீழ்ப்பகுதியில் தண்ணி பட்டனா சீக்கிரத்தில் வேஸ்ட்டாக போயிடும். நான் தண்ணியே படாமல் அப்படியே மிக்சியை மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கிறேன். ஜாரை தனியாக நம்ம கழுவி எடுத்துக்கிட்டோன்னா மிக்சி ஜாரில் எந்த ஃபால்ட்டுமே ஆகாது. ஏதாவது ஒரு திக்கான ஒரு குருமா செய்ய போகிறோன்னா கொஞ்சம் ரிச்சாக இருக்கணும் அப்படிங்கிற நேரத்தில் நம்ம இது கூட தேங்காய், கசகசா, முந்திரி, பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு அரைச்சி எடுத்து குருமா செஞ்சோன்னா அந்த குருமாவே நல்லா ரிச்சாக தெரியும். காய்கறி குருமாவாக இருந்தாலும் பட்டாணி, சுண்டல் எதுக்குனாலும் நம்ம இந்த மாதிரி அரைச்சி தேங்காவை எடுத்து செய்யும் போது கிரேவி நல்லா திக்காக தெரியும். நான் இன்றைக்கி செய்ய போகிற பட்டாணி குருமாவுக்கு தான் இதை எடுத்து வச்சுருக்கிறேன். பட்டாணியை நல்லா ஊற வச்சு எடுத்துக்கணும். ஃப்ரெஷ் பட்டாணினா நம்ம போட்டு ஒரு விசில்லே ஆஃப் பண்ணிக்கலாம். இதை நான் இந்த பட்டாணியை நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுட்டு இப்போ மசாலாவும் அரைச்சிட்டு தாளிப்பு எல்லாம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் வதக்கி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவோட பட்டாணி குருமாவையும் ஊற வச்சுருந்ததை போட்டுட்டா இந்த பட்டாணி குருமா சூப்பராக நல்லா வெள்ளை இதில் சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். விட்டு ஒரு 3லேருந்து 4 விசில் விட்டாலே போதும், பட்டாணி வெந்து நல்லா சூப்பராக வந்துடும். மணக்க மணக்க ஒரு ரிச்சான ஒரு குருமாவை நம்ம செஞ்சிடலாம். நான்வெஜ் இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி நம்ம ரெசிபி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். கடைசியில் கொஞ்சமாக லெமன் புளிப்புக்கு லெமனையும் பிழிஞ்சு விட்டுக்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குருமா. ஃப்ரிட்ஜில் நம்ம எவ்வளோ தான் ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம், அந்த டோரில் ரொம்ப வெயிட்டை ஏற்றாமல் கவர் கவராக இருக்கிறத விட ஃப்ரிட்ஜையும் நம்ம வாரத்தில் ஒரு நாள் என்ன இருக்குது இல்லைன்னு தெரியுதுக்காண்டியாக நல்லா எல்லாத்தையும் கலட்டி எடுத்துட்டு சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுட்டு நெக்ஸ்ட் வீக்குக்கு தேவையான காய்கறி எல்லாமே நம்ம வாங்கி ஸ்டோர் பண்ணுற மாதிரி இருக்கணும். டோரில் ரொம்ப நீட்டாகவே அது அதுக்கு நிறையா ஆர்கனைசேஷன் பாக்ஸ்லாம் இருக்குது. அதை வச்சு வைக்கும் போது தனியாக நம்ம மசாலா அந்த மாதிரி வச்சு எடுத்துக்கலாம். டோரில் வெயிட் ஏறாமலேயும் பார்த்துக்கலாம். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.